ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு உப்பு கண்ட கறியை வறுக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கொர்பாங்கறியை இந்த மாதிரி உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஒரு உரலில் போட்டு இதை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா தட்டி எடுத்துட்டோம். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இப்போ இது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு, நேரம் நல்லா கறி ஊறிட்டு இது ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நிறைய சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த கறியை போட்டுடலாம். கறி ஒரு மணி நேரம் ஊற வச்சோம்னா நல்லா ஊறிட்டு இப்போ மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்தெடுப்போம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் கொஞ்சம் போல் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம், ஒரு வாசத்துக்காக தான். ஸ்டவ்வை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துடுங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் போட்டுப்போம். வத்தல் தூள் நல்லா பொரிஞ்சு இறக்குற நேரத்தில் நீங்கள் சேர்த்தா போதும், இல்லை வத்தல் தூளும் கரிஞ்சிரும். நல்லா வறுத்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ரொம்பவே சூப்பரான நம்ம கொடிக்கறி ரெடி ஆகிட்டு, உப்பு கண்டக்கறி. இது ரசம், சாம்பார், தயிர் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.